என்னுடைய குறைஞ்சபட்ச மதிப்பு ஒரு வீட்டில் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேற்பட்ட பொருட்கள் வந்து சேதமடைஞ்சிருக்கு. இவங்க கொடுக்குற ஆறாயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? கொரோனா காலத்தில் நீங்கள் மாஸ்க் போடலன்னா கடைக்காரங்களுக்கு தான் ஃபைன் போட்டாங்க, வந்துட்டு வாங்கின மக்களுக்கு ஃபைன் போடல. இப்படி எல்லா வகையிலையுமே வந்து வரி போட்டு ஃபைன் போட்டு ஒரு வியாபாரிகிட்ட இருந்து எந்தெந்த வகையிலெல்லாம் பணத்தை பிடுங்கி இந்த அரசாங்கத்தை நடத்த முடியுமோ. இன்னைக்கு வியாபாரிகளோட இந்த இந்த சூழ்நிலையிலையும் கூட பார்த்தீங்கன்னா அந்த தென் மாவட்ட மக்கள் வந்து வாழ்வாதாரத்துக்காக எங்கள் வியாபார சங்கங்கள்லேருந்து நேரடியாக களத்துக்கு சென்று அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் உதவிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை. ஆனால் வியாபாரிகளான எங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் போது எங்களை கை கொடுத்து தூக்குவதற்கு இந்த அரசாங்கம் தயங்குது. இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் எதுக்கு தண்ணி இருக்கிற இடத்துல வீடு கட்டினீங்கன்னு கேட்பாங்க. சரி, நீ தண்ணி இருக்கிற இடத்துல அவன் வீடு கட்டிட்டான், அவனுக்கு எதுக்கு நீ கரண்ட் பில் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்த? அந்த இடத்துல எதுக்கு இபி கனெக்ஷன் கொடுக்குற? அங்கே எதுக்கு ட்ரைனேஜ் கனெக்ஷன் கொடுக்குற? அங்கே எதுக்கு நீ அப்ரூவ்டு கொடுக்குற? இப்போ நீங்கள் அடுக்குமாடி குடியிருப்புலாம் வந்து அப்ரூவ்டு வாங்கி கட்டினது தானே வேலை சேரல. அரசு அதிகாரிகள் அதை சரியான வேலை பார்க்கணும். அங்கே அங்கே பொறுத்தளவுக்கு நாங்கள் தென் மாவட்டங்களில் விசாரிக்கும் பொழுது அரசு அதிகாரிகளோட மெத்தன போக்கும் பொதுப்பணித்துறையினுடைய கவனக்குறைவும் தான் இந்த வெள்ளத்துக்கு. மக்களுடைய பெரும் கோபம் வந்து உங்களை வந்து எரிச்சிடக்கூடாது, போராட்டத்துக்கு ரோட்ல வந்து இறங்கிடக்கூடாதுன்னு சொல்லி ஆசுவாசப்படுத்துறதுக்காக நீங்க ரேஷன் கார்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்க. இந்த ஆறாயிரம் ரூபாய் வச்சு அவன் என்ன ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் சாப்பிடலாம். அரசாங்கத்திட்ட சும்மாவே பணம் கேட்கல, எங்களுக்கு நீங்க சும்மாவே கொடுக்க வேணாம், ஒரு வட்டி இல்லாத கடனா கொடுங்க. அந்த கடன் அடைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கால கெடு கொடுங்க, அது போதும், நாங்க மீண்டு வந்துருவோம். பிரதமர் மோடி திட்டத்துல ஏதோ ஆறு லட்ச ரூபா கொடுக்குறேன்றாங்க, ரெண்டுத்தையும் போடு. ஒண்ணு நீ நீ பத்து பேர் கட்டி கொடு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு பத்து பேர் வீடை கட்டி கொடு. நீ பத்தாயிரம் கொடுத்து நீ என்ன, அதாவது பத்தாயிரம்ன்றது யாரை ஏமாத்துறீங்க, நாலு லட்சம் கொடுக்குறன்ற திட்டம் அப்ப எதுக்கு வச்சிருக்கீங்க? ஒவ்வொரு மலைக்கும் மக்கள் வந்து நம்மகிட்ட பிச்சை எடுக்கணும், மக்கள் வந்து நம்ம கிட்ட கையேந்தி நிக்கணும், நம்ம ஓட்டுக்காக மக்கள்கிட்ட கையேந்துற மாதிரி மக்கள் நம்ம மக்கள் வந்து நான் ஒரு வாட்டி உன்கிட்ட கையேந்துறேன், நீ வருஷத்துல நாலு வாட்டி என்கிட்ட கையேந்து, புயல் வரும்போது கையேந்து, மழை வரும்போது கையேந்து.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel Nagarajan. பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
பேசு தமிழா பேசு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திரு Karthikeyan Nadar அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு இந்த வெள்ளத்தினால. பல இடங்கள்ல வந்து வியாபாரங்கள் முடங்கியிருக்கு, கடைக்குள்ள வந்து நீர் புகுந்து அந்த பொருட்கள்லாம் வீணாகிற காட்சிகள் நம்ம பார்க்க முடியுது.
அரசு வந்து போதிய அளவுல நிவாரணம் கொடுத்திருக்காங்களா?
வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு அரசு வந்து இது வரைக்கும் எந்த ஒரு நிவாரணமும் அறிவிக்கலை. இப்போ இன்னைக்கு வந்து ஒரு குடும்ப அட்டைக்கு ஆறாயிரம் ரூபா அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. விவசாய விளைநிலங்களுக்கும் வாழை தோப்புகளுக்கும் சில நிவாரணத் தொகையை அறிவிச்சிருக்காங்க. அதுவே போதுமான அளவு இல்லைன்றது தான் தென் மாவட்ட மக்களுடைய மனக்குமுறலாக இருந்துட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இது வந்து ஒரு பெருமழை, அதாவது ஒரு புயல் கியல் எதுவுமே கிடையாது, பெரிய மழை, சேதம் வந்து கணக்கில் அடங்காத சேதங்கள். இன்னுமே வந்து உண்மையான கள நிலவரங்களும் உண்மையான சேத விவரங்களும் என்னங்க நம்ம கைக்கே கிடைக்கல. அதாவது வந்து மனித உயிர்களே எத்தனை போயிருக்குன்றது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நிறைய இடங்கள்ல இப்போ ஏறல் நேரத்தில் ஒரு இடத்துல பார்க்கும்போது ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. என் அது இப்போ தான் ஒரு சில விஷயங்கள் நமக்கே தெரிய ஆரம்பிக்குது. அப்போது இப்போ இந்த ஆடு மாடு கோழிகள் இப்போ இதை வச்சு தான் அந்த தென் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கே வந்து உயிரினங்களை வச்சு விவசாய வாழ்க்கையை தான் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்போது கால்நடைகளோட வாழ்வாதாரத்தை வச்சு இன்னைக்கு வாழ்றவங்களோட எண்ணிக்கை வந்து தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. அப்போ அந்த கால்நடைகளோட உயிரிழப்புன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கணக்கில் அடங்காதவை. லட்சக்கணக்கான கால்நடைகள் வந்து உயிரிழந்திருக்கு. இதனுடைய கணக்கு மதிப்பீடு கணக்கு வந்து இது வரைக்கும் அரசாங்கம் சொல்ல மறுக்கின்றதா, இன்னைக்கு அங்கே சென்றிருக்க ஊடகங்கள் சொல்ல மறுக்கிறாங்களா, என்ன விஷயம் தெரியல. கால்நடைகளுடைய உயிரிழப்பை பற்றி இன்னைக்கு எந்த ஒரு ஊடகங்களும் சரி, அரசாங்கமும் சரி, அரசியல் அரசு அதிகாரிகளும் சரி பேச மறுக்கிறாங்க. அதனுடைய உண்மையான நிலவரம் இது வரைக்கும் வெளியே வரல. இப்போ நீங்கள் வியாபாரி வியாபாரி ரீதியாக நம்ம பார்க்கும்போது இப்போ சில பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா அரசாங்கமே சொல்லுது பதினஞ்சு அடியில் தண்ணி போச்சு. இன்னைக்கு ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் வந்து ரயில் போக்குவரத்து, ரயில் தண்டவாளங்கள் அரித்து செல்லப்பட்டு கிட்டத்தட்ட ஆறு நாட்களாக ரயில் நிலையம் இயங்காத நிலையை நம்ம பார்க்குறோம். ஹெலிகாப்டர் மூலயமா மீட்பு பணி நடந்ததை பார்க்குறோம். அப்படிப்பட்ட நிலையில வியாபாரிகளோட கடைகள் முற்றிலுமா சேதம் அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா முதலீடு போட்டு ஆரம்பிச்ச கடையிலேருந்து ஐம்பது லட்சம் முதலீடு போட்டு வச்சு ஆரம்பிச்ச கடைகள் வரைக்கும் எந்த பொருளையுமே நீங்க எடுக்க முடியாத அளவுக்கு மழை நீர் வந்து முழுவதுமா கடைக்குள்ள போய் சேதமடைஞ்ச கடைகளோட எண்ணிக்கை வந்து மிகவும் அதிகம். அப்போ அதுக்கான சேத பாதிப்புகளை இந்த அரசு எப்படி கணக்கிட்டு என்ன கொடுக்க போறாங்க? அதாவது வந்து அரசாங்கம் வந்து வியாபாரிகளிடம் இருந்து இப்போ இன்னைக்கு இபி ஏத்துறாங்க, இன்னைக்கு ஜிஎஸ்டி வரி போடுறாங்க, இன்னைக்கு டெஸ்ட் பர்ச்சேஸ்ன்ற முறையில் வியாபாரிகளை சோதனை பண்ணுறாங்க. ஒரு கடைக்குள்ளே வந்து நீங்கள் லூஸில் எண்ணெய் பாக்கெட் வச்சீங்கன்னா ஃபைன் போடுறாங்க. இன்னைக்கு கொரோனா காலத்தில் நீங்கள் மாஸ்க் போடலன்னா கடைக்காரங்களுக்கு தான் ஃபைன் போட்டாங்க, வந்துட்டு வாங்கின மக்களுக்கு ஃபைன் போடல. இப்படி எல்லா வகையிலையுமே வந்து வரி போட்டு ஃபைன் போட்டு ஒரு வியாபாரிகிட்ட இருந்து எந்தெந்த வகையிலெல்லாம் பணத்தை பிடுங்கி இந்த அரசாங்கத்தை நடத்த முடியுமோ இந்த அரசாங்கத்தை நடத்துறாங்க. நாங்கள் அதை கூட தவறுன்னு சொல்லலை. ஆனால் அந்த வியாபாரி பாதிக்கப்பட்டு நிற்கதியாக நிற்கக்கூடிய நிலையில அவனுக்கு கையை தூக்கி நீங்க விட்டீங்கன்னா தான் இது போன்ற அபராதமாவது போட்டு உங்க அரசாங்கத்தை நடத்த முடியும். நான் எங்களோட குறைஞ்சபட்ச கோரிக்கையா தான். நீங்க கொரோனா காலத்துல பொருள் வாங்க வந்தவன் மாஸ்க் போடலன்னா கூட வியாபாரிக்கு தான் ஃபைனு, அந்த கடையை தான் சீல் வச்சாங்க. நீ ஏன் அவனை உள்ள ஒரு ஒரு கடைக்குள்ள வேகமா வராங்க, ஒரு மாஸ்க் போடாம வந்துட்டாரா அந்த ஒரு நபர் போடலனாலும் வியாபாரியான நான் தான் ஃபைன் கட்டினேன். அவங்க ஒரு மீட்டர் இடைவெளியில நிக்கலனாலும் அதுக்கும் நான் தான் ஃபைன் கட்டினேன். இன்னைக்கு ஒரு டெஸ்ட் பர்ச்சேஸ்ன்ற பேர்ல இப்போ நீங்க வரீங்க அவசரத்துல கடைக்கு, ஒரு பில்லு போடாம ஒரு சரக்கு வாங்கிட்டு போயிட்டீங்கனாலும் அதுக்கான ஃபைனையும் நான் தான் கட்டுறேன்.
இன்னைக்கு அரசாங்கத்துக்கு மொத்த வரியையும் மக்களிடமிருந்து வசூல் செய்து கொடுக்கக்கூடிய வேலையை வியாபாரிகளான அந்த சிறு வியாபாரிகளான நாங்க தான் இந்த அரசாங்கத்துக்கு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அப்படிப்பட்ட வியாபாரிகள் பாதிக்கப்படும் பொழுது இன்று வரை இன்னைக்கு நிமிஷம் வரைக்கும் அரசாங்கத்திடமிருந்து ஒரு ஆறுதலான வார்த்தைகள் கூட வரல. அது வந்து மிகப்பெரிய ஒரு வலியும் வேதனையும் வந்து வியாபாரிகளான எங்களுக்கு வந்து கொடுக்குது.
இல்ல, எல்லா கட்சியினுடைய தலைவர்களுமே அங்க வந்து குழுமி இருக்காங்க, மக்களை வந்து சந்திக்கிறாங்க, நிவாரணப் பொருட்கள் கொடுக்குறாங்க. அவங்க கிட்ட இந்த கோரிக்கையெல்லாம் நீங்க வச்சீங்களா?
இல்ல, அதாவது வந்து நீங்க இப்போ ஒரு துப்புரவு பணியாளர்களுக்கு நீங்க ஒரு ஊக்கத்தொகை அறிவிக்கிறீங்க, செய்றீங்க, பண்றீங்க, ஒரு நியாயமான விஷயம். இன்னைக்கு குடும்ப தலைவிகளுக்கு கொடுக்குறீங்க, ஒரு நியாயமான விஷயம். வியாபாரி என்பவன் இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு அங்கம், கேட்டு பெறணுன்றதே இன்னைக்கு கேவலமான செயல் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க ஒரு எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கால சூழ்நிலை கேட்காமலே நீங்க வந்து எங்களுக்கு செய்யணும். ஆனா கேட்டுமே கிடைக்க மாட்டேங்குது. பல நேரங்கள்ல இந்த கேள்வியை நாங்கள் வச்சிட்டோம். பல நேரங்கள்ல முதலமைச்சரை சந்தித்து கூட எங்க தலைவர் வந்து பல நேரங்கள்ல இதை பத்தி கடிதங்கள் கொடுத்துருக்காரு எங்க வியாபார சங்கத்துல இருந்து. இன்னைக்கு வியாபாரிகளோட இந்த இந்த சூழ்நிலையிலையும் கூட பார்த்தீங்கன்னா அந்த தென் மாவட்ட மக்கள் வந்து வாழ்வாதாரத்துக்காக எங்க வியாபார சங்கங்கள்ல இருந்து நேரடியாக களத்துக்கு சென்று அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நாங்கள் உதவிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஆனா வியாபாரிகளான எங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படும் போது எங்களை கை கொடுத்து தூக்குவதற்கு இந்த அரசாங்கம் தயங்குது. ஒரு ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க க சும்மா கொடுக்கலாம் கூட வட்டி இல்லாத கடனா கொடுக்கலாம், ஒரு மானியமா கொடுக்கலாம். ஆனா எந்த ஒரு அறிவிப்புகளும் அது வியாபாரிகள் என்ன நினைப்பாங்க அப்படின்றதே தெரியல. அந்த ஒரு ஒரு அறிக்கையோ ஒரு எந்த ஒரு ஆறுதலான வார்த்தைகளோ நம்ம அரசாங்கத்திடமிருந்து எதிரே பார்க்க முடியல வியாபாரிகளுக்குன்ற போது. ஆனா எங்க கிட்ட இருந்து எந்தெந்த வகையில வாங்கலான்னு மட்டும் ஒரு திட்டம் போட்டு ஒரு அதிகாரிகள் வந்து ஒரு ரூம் போட்டு இப்போ வியாபாரிகிட்ட இருந்து எந்த மாதிரிலாம் பறிக்கலான்னு வரும்போது மட்டும் மொத்தமா சேர்ந்து வந்துருவாங்க எல்லா காலங்களும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ பொங்கல் வரப்போகுது. இப்போ இன்னைக்கு அந்த எங்க ஊர் பக்கம் நம்ம தென் மாவட்டங்களில் விசாரிக்கும் என்ன சொல்றாங்க, பொங்கலுக்கு வாங்கி வச்சிருந்தா வெள்ளம் முத கொண்டு எல்லாமே வீணா போயிருச்சு. அப்போ பொங்கல் வியாபாரத்துக்கு இப்போ என்ன ஒரு பதினஞ்சு இருபது நாள்ல பொங்கல் வியாபாரத்துக்கான தேவையான சரக்குகள் அவங்ககிட்ட இல்லை. இப்போ இது வந்து விலைவாசி உயர்வு ஒரு ஒரு வகையில இது வந்து அடுத்த கட்டத்துக்கு என்ன ஆகும், இப்போ இப்போ விவசாய விளைநிலங்கள்ல தண்ணி போயிருந்துச்சு, அடுத்த கட்ட ஒரு மறைமுக விலை உயர்வை இதை வந்து ஏற்படுத்தும். இப்போ தற்காலிக விலை உயர்வு நிச்சயமா வரும். அடுத்த நீங்க பொருளை நமக்கு தயாரிச்சு கைக்கு வர வரைக்கும் நிச்சயமா வந்து சில பொருட்களுடைய விலை உயர்வு நிச்சயமா ஏற்படும். அன்னைக்கு வியாபாரி தான் திட்டுவாங்க,
ம்.
பொருள் தட்டுப்பாடுன்றதுனால விலை உயரணும் மாட்டாங்க, வியாபாரி விலையை ஏற்றி வைக்கிறான்னு தான் சொல்லுவாங்க.
இது என்ன மாதிரியான கடைகள் வந்து அதிகபட்சமாக பாதிப்பு உள்ளாயிருக்கு?
இல்லை, எல்லா கடைகளுமே பாதிப்புங்க. அதாவது நீங்க தண்ணி புகுந்ததுனால இந்த கடை அந்த கடை கிடையாது, எல்லா கடைகளையுமே பாதிப்பு. சில கடைகளுடைய பொருட்களை வந்து நம்மளால வந்து மீட்டு எடுக்க முடியாது. இப்போ மளிகை கடையை பொறுத்தளவுக்கு நீங்க சகரு சே சேதியுமா நீங்க தண்ணி உள்ள போனதுக்கப்புறம் அந்த கடையில உள்ள பொருட்களை மீ மீண்டு எடுக்க முடியாது. இப்போ ஒரு இப்போ ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடைக்குள்ள போனோம்னா அந்த மருந்தக உரிமையாளர் போய் திரும்ப அந்த மருந்தை விற்க முடியாது. நீங்க கடையை திறந்த உடனே தண்ணியில தான் உங்களுக்கு எல்லாம் அடிச்சுட்டு போயிருதே.
நல்லா சில விஷயம் புரிஞ்சுங்க, எல்லாமே ஊறி போயிடும். இப்போ மருந்தக உரிமையாளர் அந்த போல பிரச்சனை தான். இப்போ ஆர்டர்ஸ் வச்சிருக்கவரோட சிமெண்ட் மூட்டை ஒரு இடத்துல ஸ்டாக் வச்சிருக்காரு, இல்லை மணலை குமிச்சு வச்சிருக்காருன்னா தண்ணியில இதெல்லாமே வந்து போயிடும். சில பொருட்களோட வந்து கணக்கு மதிப்பிடவே முடியாது, அவர்களுக்கு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இப்போ சிமெண்ட் மூட்டை வச்சிருந்தவனுக்கு அவனுக்கு மட்டும் தான் உள்ள எவ்வளோ சிமெண்ட் மூட்டை வச்சிருந்தான்றது தெரியும். இப்போ மெடிக்கல் ஷாப்புக்குள்ள எவ்வளோ மாத்திரை மருந்து ஸ்டாக் வச்சிருந்தாங்கன்னு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். இப்போ சில பகுதிகளெல்லாம் அரிசி மூட்டை மூட்டை மூட்டையாக வச்சிருந்தா இரநூத்தம்பது மூட்டை முந்நூறு மூட்டை கடைகளுக்கு வெளியே எடுத்து போடும்போது தான் அந்த ஸ்டாக்னோட எண்ணிக்கை. சில பொருட்கள்லாம் இப்போ வெள்ளம்லாம் கரைஞ்சே போயிருக்கும் தண்ணியில். இப்போ நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் கடைக்குள்ள தண்ணி நிற்குமோ அந்த வெள்ளை மூட்டை என்ன ஆகும்? கரைஞ்சி போயிடும். இப்போ சக்கரை கரைஞ்சி போயிடும். சில விஷயங்கள்லாம் வந்து பாழா போன விஷயங்களுக்கு நம்ம கணக்கே சொல்ல முடியாது. அதாவது கடைகள்ல இருந்து அப்படியே வாரி வாரி வெளியே தான் கொட்டுறாங்க. ஏன்னா அதை வந்து நம்ம திரும்ப விற்கவே முடியாது. என்னதான் பேக்கேஜாக சில பொருட்கள் இருந்தாலுமே சில விஷயங்களை நம்ம ரிட்டனும் கொடுத்து வாங்குறதுக்கான சில விஷயங்கள்ல கிடையாது, விற்கவும் முடியாது. அதை போல மோசமான சூழ்நிலை தான் இருக்கு. அப்போ நம்ம என்ன கேட்குறோம், இப்போ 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 அந்த கடைக்காரர் வந்து வரி கட்டியிருப்பார், லோக்கல் ஊராட்சியில் ஒரு வரி கட்டியிருப்பார், ஒரு பஞ்சாயத்து. அப்போ அந்த வரி கட்டியிருக்க கடைக்காரரை கூப்பிட்டு ஒரு அரசு வங்கியில் ஒரு மானியமாவோ இது போன்ற விஷயங்களை இந்த அரசு முன்னெடுத்து செய்யும் பொழுது அப்போ அவரோட வாழ்வாதாரம் உயரும். அப்போ நாங்கள் அரசாங்கத்துக்கு அடுத்த வாட்டி ஒரு இது பிரச்சனைன்னு வரும்போது நான் எங்களால் வந்து உதவ முடியும். இப்போ இந்த அரசாங்கம் என்ன கேட்குறாங்க வந்து நிதி கொடுங்க, நிதி கொடுக்குற அளவுக்கு அடுத்த வாட்டி வியாபாரிக்கு வலு இருந்தால் தானே அவன் நிதி கொடுப்பான். இப்போ தான் சென்னையில் ஒரு பக்கம் வெள்ளம் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனாலேருந்து மீண்டு வந்திருக்கும். இப்போ எல்லா இடத்துலையுமே வந்து போராடி போராடி மீண்டு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இப்போ தென் மாவட்ட மலையிலேயாவது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோ அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அங்கே கம்மி. இப்போ இங்கே சென்னை எடுத்துங்க, சென்னையில் கிட்டத்தட்ட நமக்கே தெரியும் நாலு நாளாக சென்னையே மூழ்கி போச்சு. செல்ஃபோன் இந்த வாட்டி விசித்திரமாக செல்ஃபோன் கூட நம்மளால் யாரும் பேச முடியாத அளவுக்கு நெட்வொர்க் பிளாக் ஆச்சு. யாராவது ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டாங்களா? பக்கத்தில் இருக்க கடைக்காரர் தான் அந்த மக்களுக்கு உதவி பண்ணி அவங்களுக்கு கடன் கொடுத்தோ இல்லை என்ன ஏதோ ஒரு பண்ணி இது பண்ணாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் அது போன்ற சிறு வியாபாரிகளை எங்கேயாவது ஊக்குவிக்கிறாங்களா? இன்னைக்கு அமேசான் பெரிய குடோன் திறக்குது, அவனுக்கு மானியம் கொடுக்கறதுலையும் அவனுக்கு இடத்த இலவசமாக வழங்குறதுலையும் அவனுக்கு மின்சார மானியம் கொடுக்கறதுலையும் அது போன்ற விஷயங்களை முனைப்பு காட்டுற அரசாங்கம் சிறு குறு வியாபாரிகளுக்காக என்ன செய்யுது? அது வந்து
தென் மாவட்டங்கள்ல ஏற்பட்ட போல சென்னையிலையும் வியாபாரிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. எந்த அளவுக்கான பாதிப்பு?
ஆமா, சென்னை சென்னை மலையில நிச்சயமா வந்து எல்லா கடைக்குள்ளேயும் என்ன இங்க வந்து தென் மாவட்டங்கள்ல கடை மூழ்கிற அளவுக்கு தண்ணி போச்சு, இங்க முட்டிய அளவு தண்ணி இருந்துச்சு. உங்களுக்கு நாலு நாள் மின்சாரம் இல்லை. இங்கேயுமே வந்து பெருமளவுல வியாபாரிகளுக்கு பாதிப்பு ஏற்பட தான் செஞ்சுச்சு. அந்த பாதிப்பை இவங்க வந்து கண்டுக்க மாட்டுறாங்க, கண்ணு கண்ணு தெரியாத மாதிரி போய்கிட்டே இருக்கிறாங்கன்றதான் எங்களோட குற்றச்சாட்டு. இப்போ நீங்க ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் ஆறாயிரம் ரூபாய் தரீங்க, எதனால தரீங்க? எல்லா வீட்டுக்குள்ளேயும் இப்போ இன்னைக்கு மழை நேரத்துல எவ்வளோ வீட்டுக்குள்ள தண்ணி போயிருக்கும்? ஒரு வீட்டினுடைய குறைஞ்சபட்சம் சேதாரம் எவ்வளோ? நம்ம ரெண்டு பேரும் சொல்லுவோமே, ஒரு வீடுன்னு இருந்துச்சுன்னா ஒரு சோஃபா இருந்திருக்கும், ஒரு மிக்சி இருந்திருக்கும், ஒரு கிரைண்டர் இருந்திருக்கும். முதல் மாடி வரைக்கும் தண்ணி போன வேளச்சேரி பகுதிகளெலாம் அந்த வீட்டுக்குள்ள இருந்து ஒரு மின்சாதன பொருட்களையும் எடுக்க முடியாது. என்னுடைய குறைஞ்சபட்ச மதிப்பு ஒரு வீட்டில் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மே மேற்பட்ட பொருட்கள் வந்து சேதமடைஞ்சிருக்கு. இவங்க கொடுக்குற ஆறாயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ண முடியும்? இந்த மழை வெள்ள பாதிப்பு வீட்டுக்குள்ள வந்ததுக்கான காரணம் அரசாங்கமா பொதுமக்களா?
அப்போ அரசாங்கம் செய்த தவறுனாலதான் மழை நீர் சரியா வடியாம வெள்ளமா பெருக்கெடுத்து ஊருக்குள்ள ஓடுது. உங்களுக்கு மழை நீரை சரியா வடிக்கிறதுக்கான வழி வந்து அரசாங்கத்துக்கிட்ட இல்லை, அரசு அதிகாரிகள்கிட்ட அந்த தொழில்நுட்ப ஐடியா உங்ககிட்ட நாலேஜ் இல்லை. அப்போ நீங்க செய்யற த தவறுக்கு ஒவ்வொரு வீட்டில் உள்ளவங்களும் ஒரு ஒரு கடைக்காரங்களும் நாங்கள் தானே வந்து அதனுடைய பாதிப்பை வருஷம் வருஷம் எதிர்கொண்டுகிட்டு இருக்கோம். இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீங்க எதுக்கு தண்ணி இருக்கிற இடத்துல வீடு கட்டினீங்கன்னு கேட்பாங்க. சரி, நீ தண்ணி இருக்கிற இடத்துல அவன் வீடு கட்டிட்டான், அவனுக்கு எதுக்கு நீ கரண்ட் பில் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்த? அந்த இடத்துல எதுக்கு இபி கனெக்ஷன் கொடுக்குற? அங்கே எதுக்கு ட்ரைனேஜ் கனெக்ஷன் கொடுக்குற? அங்கே எதுக்கு நீ அப்ரூவ்டு கொடுக்குற? இப்போ நீங்க அடுக்குமாடி குடியிருப்புலாம் வந்து அப்ரூவ்டு வாங்கி கட்டினது தானே வேலை சேரல. அப்போ அப்படி தவறாக கட்டுறதுக்கு அனுமதிச்ச அதிகாரி மேலே நீ என்னென்ன நடவடிக்கை எடுத்த? அந்த ஏரியாவில் இருக்க சட்டமன்ற உறுப்பினர் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அமைச்சர் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒண்ணுமே எடுக்கலையே.
இல்ல நாலாயிரம் கோடி செலவு பண்ணி சென்னை வந்து மேம்படுத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஐயா, நீங்க நாலாயிரம் கோடி இல்லை, நீங்க ஒண்ணுமே இல்லை. ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் நான் நாலாயிரம் கோடி போட்டேன், ஐயாயிரம் கோடி போட்டேன்னு சொல்லி கிட்டத்தட்ட இந்த ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷம் திராவிட ஆட்சியில் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். எல்லா மலைக்கும் ஒன்னே ஒரு விஷயம் மட்டும் நடக்குது. எல்லா முதலமைச்சரும் வராங்க, ரோட்ல இறங்கி தண்ணியில நடக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி நாலு அமைச்சர் வருவார், பத்து அதிகாரி வருவார். வருஷ வருஷம் மழை வரும், வருஷ வருஷம் அதிகாரிங்க மழையில நடந்து வருவாங்க. அப்போ ஐம்பத்தஞ்சு வருஷமா இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இவர்கள் நிதியை ஒதுக்கிக்கிட்டே இருக்காங்க. அந்த நிதி எங்க போகுது? தண்ணியில அடிச்சுக்கிட்டே தான் போகுது. நிதியில வேலை நடக்கல. நடந்திருந்தா ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆகி உங்களால சரி பண்ண முடியல. நான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இந்த அஞ்சு வருஷத்துல இவங்க சரி பண்றதுனால நான் வந்து குறையே சொல்ல மாட்டேன். ஐம்பத்தஞ்சு வருஷமா இந்த குறை நம்ம இருந்துகிட்டே இருக்கு.
இப்ப பெருவெள்ளத்தினால சவுத் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு இல்லையா, அங்க எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதான் இல்ல இல்ல சவுத்து பாதிக்கப்பட்டது வந்து பெரிய ஒரு நம்ம நம்மளே கேவலப்படுத்தப்பட்டு கொள்ள வேண்டிய பெரிய விஷயம். ஏன்னா இது போன்ற மழைகள்லாம் சென்னைக்கு வந்துருச்சுன்னா இன்னைக்கு சென்னை வந்து உலகமே நமக்கு வந்து நமக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய நிலைமையில மனித உயிரிழப்புகள் வந்து அதிகமாக இருந்திருக்கும். காரணம் என்ன, இன்னைக்கு இது வரைக்கும் நீங்க தென் மாவட்டங்கள்ல வந்து ஒரு பெரிய பிளஸ்ஸா நான் என்ன பாக்குறதுன்னா, அந்த குளங்கள் ஏரிகள் ஆக்கிரமிப்பு வந்து தென் மாவட்டங்கள்ல கிடையாது. இன்னைக்கு வந்து அங்க வந்து குளங்கள் ஏரிகள் எல்லாம் உயிர் உயிர்ப்புடன் இருக்குது. அப்போ உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய இடத்துல இந்த பிரச்சனையை நம்மளால சமாளிக்க முடியல. இப்ப நம்ம சென்னை மலைக்கு என்ன சொன்னோம், கடல் தண்ணி கடைசியில உள்வாங்கல, நாங்க என்ன பண்ண முடியும்? இவங்க உங்களோட கடைசி அறிவு, நான் வந்து ஒரு விவாதத்துல பேசும்போது சொல்லியிருந்தேன், கடல் தண்ணி உள்வாங்கலாம் இவங்ககிட்ட வேற ஐடியா கிடையாதுன்னு. ரெண்டு நாள் கழிச்சு அதே சிவதாஸ் மீனா அவர்கள் சொன்னாங்க, கடல் தண்ணி உள்வாங்கலங்க, நாங்க என்னங்க பண்ண முடியும்? கடல் தண்ணி உள்வாங்கலன்னா என்ன பண்ணணுன்றதுக்கு தாங்க நீங்க ஐஏஎஸ் உட்காந்துருக்க, உனக்கு கீழே ஆயிரம் அதிகாரி வேலை செய்யறான், அதுக்கு தாங்க உங்களுக்கு லட்சக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டு கோடிக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டு ஒன்று தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ கடல் நீர் உள்வாங்கலாம், அந்த நீரை நீ எங்க கொண்டு போய் சேர்க்கணும், மக்களை எப்படி காப்பாற்றணும், அதுக்கு தானே நம்ம ஓட்டு போட்டு அவங்கள தேர்ந்தெடுக்கணும். நான் கூட உட்காந்து சொல்லிடுவேன், கடல் தண்ணி உள்வாங்களப்பா மழை தண்ணி உள்ள வந்துருச்சுன்னு சொல்றதுக்கு நானும் நீங்களும் போதுமே, ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா முதலமைச்சரை தேவையில்லையே.
இல்ல இந்த இல்ல எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து மக்களை பாக்குறாங்க, நிவாரணம் கொடுக்குறாங்க, ஆண்ட கட்சிகள் ஆளும் கட்சிகள். அப்படி இருக்கும்பொழுது ப்ராப்பரா இந்த வெள்ளத்தை வந்து ஆண்ட கட்சிகள் ஆளும் கட்சிகள் கையாளலை அப்படின்ற குற்றச்சாட்டு எப்படி வைக்கிறீங்க?
இல்ல, நான் தான் சொல்றேன், ஐம்பத்தஞ்சு வருஷங்களா ஆண்ட கட்சிகளும் சரி, இன்றைக்கு ஆண்டு கொண்டு இருக்க கட்சிகளும் சரி, சரியான முறையில கையாளல. கையாண்டு இருந்தாங்கன்னா சென்னை போற பெருநகரங்கள வெள்ள பாதிப்பு ஏற்படவே கூடாதுங்க.
குறைந்த இப்போ தென் மாவட்டங்கள்ல ஏற்பட்ட பாதிப்பு வந்து கூட நம்ம ஒரு வகையில ஏற்றுக்கொள்ளலாம். அது கூடவே நான் என்ன சொல்லுவேன்னா, அரசு அதிகாரிகளோட தவறுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இவங்க வந்து ஒழுங்கா குளங்கள் கண்மாய்களை வந்து தூர்வாரி கடலுக்கு போகக்கூடிய வழிகளை ச வழித்தடங்களை சரியா வச்சிருந்தாங்கன்னா ஊருக்குள்ள தண்ணி வந்திருக்காது தென் மாவட்டங்கள்ல. இப்ப தென் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு என்ன அது, அரசாங்கம் சட்டசபையில உட்காந்து பட்ஜெட்டை ஒதுக்குது, அரசு அதிகாரிகள் அதை சரியான வேலை பார்க்கணும். அங்க அங்க பொறுத்தளவுக்கு நாங்கள் தென் மாவட்டங்களில் விசாரிக்கும் பொழுது அரசு அதிகாரிகளோட மெத்தன போக்கும் பொதுப்பணித்துறையினுடைய கவனக்குறைவும் தான் இந்த வெள்ளத்துக்கு பெரும் பாதிப்புன்றாங்க. ஏன்னா ஃபுல்லாவே உடைமரங்கள், அதாவது தேவையில்லாத செடிகள் மரங்கள் வந்து நீங்க அந்த ஏரி குளங்கள் போற வழியில ஃபுல்லா ஆக்கிரமிச்சிருக்கு. அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு தண்ணி போற வழித்தடங்கள் மறைக்கப்படும் போது தண்ணி என்ன ஆகுது, ஊருக்குள்ள வருது. உங்களுக்கு தென் மாவட்டத்தை பொறுத்த அளவுக்கு பெரிய வறட்சியான பூமி. அங்கெல்லாம் வந்து இதோட பெரிய மலையை கூட தாங்குற சக்தி தென் மாவட்டத்துக்கு உண்டு. இதை விட பெரிய மலையை தாங்குற சக்தி தென் மாவட்டத்துக்கு உண்டு. இப்ப எல்லா இடங்கள்லயும் ஒண்ணுமே இல்லை, கடம்பா குளம்னு சொல்லி ஒரு குளம் இருக்கு. இப்ப அந்த குளம் வந்து உடச்சிக்கிச்சு. அது வந்து எங்க ஊர்ல இருந்து பக்கத்து குளம். அப்ப அதை நாங்க கேட்கும் போது ரெண்டு விஷயம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, மணல் எடுக்கிறதுக்காக உள்ள போனாங்க, அதுக்கு வந்து வழித்தடம் அமைச்சாங்க, அந்த வழித்தடத்தை இவங்க சரியா அடைச்சாங்களா இல்லையான்னு தெரியல. மணல் எடுக்கிறதுக்காக வண்டி உள்ள போச்சு இல்ல, அந்த குளத்தை தூர்வாடுறன்ற பேர்ல இவங்க மணலை திருடி வித்தாங்களா ஏதோ எப்படியோ வச்சுங்களேன்.
ம் ம்
மொத்தத்துல அந்த கடம்பா குளத்துக்குள்ள மணல் அள்ளுறதுக்கு வண்டி உள்ள போயிருக்கு. போன வழித்தடத்தை இவங்க அடைச்சாங்களா இல்லையான்னு தெரியல. அந்த குளத்துல இருந்து வடிகால் நீர் போகுது இல்ல, அதை வந்து ஒரு அடி உயர்த்திருக்காங்க. அந்த ஒரு அடி உயர்த்தும் போது கரையை ரெண்டு அடி ஏற்றணும். நீங்க வடிகால் தண்ணி வெளியே போற தண்ணியை நீங்க ஒரு அடி உயர்த்தும் போது கரையை ரெண்டு அடி உயர்த்தணும். கரையை ரெண்டு அடி உயர்த்தாம இவங்க வடிகாலை மட்டும் உயர உயர்த்திருக்காங்க. அதனாலதான் அது வந்து அந்த பெரிய குளம் உடையப்பட்டிருக்கு. அது உடைஞ்சதுனாலதான் ஏரல், இந்த முக்காணி, இந்த சுற்று வட்டார பகுதிகளில் வந்து தண்ணி பெருவெள்ளம் ஏற்பட்டதுக்கு அதுவும் ஒரு காரணம். மழை ஒரு காரணம், இதுவும் ஒரு காரணம். அப்போ அங்க உள்ள அதிகாரிகளோட கவனக்குறைவு. உங்களுக்கு மழை ஒரு பக்கம், மழை வர நேரம் உங்களுக்கு குளங்களோட உடைப்பு ஏற்படும் போது என்ன என்ன பண்ணும்? அந்த நேரத்துல நீங்க மனுஷன் மிஷின் நீங்க எந்த இயந்திரத்தை கொண்டு போனாலும் அடிச்சு அது இயற்கை கிட்ட நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுவா ஆசுவாசப்படுத்தி தன்னை ச சமாதானப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் நீங்க உள்ள போக முடியும். அப்போ அது வரைக்கும் இவங்க நின்று வேடிக்கை தான் பார்த்தாங்க. அப்போ அங்க நடந்தது மனித பிழை. நீங்க மனித பிழையினாலதான் இயற்கை தன்னோட கோபத்தை வந்து அங்க காட்டுது. அப்போ இதுக்கு வந்து நாங்க முற்றிலுமா வந்து பொதுப்பணித்துறையும் அரசு அதிகாரிகளையும் தான் அங்க வந்து நம்ம குறை சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கோம். ஏன்னா சில இடங்கள்ல சில விஷயங்களை டெக்னிக்கலாவே இவங்க வந்து கையாள மாட்டாங்க. சொல்றேன்ல, எனக்கு வந்து சிரிப்பு வருதுங்க. சென்னையில மழை தண்ணி உள்ள போல, கடல் உள்வாங்கலன்னா என்ன பண்ணணும்னு சொல்றது எனக்கு ஐஏஎஸ் அதிகாரி முதலமைச்சர் தேவையில்லைங்க. அது உள்வாங்கலன்னா நீ என்ன பண்ண போற, அதை சரி பண்றதுக்கு தான் எனக்கு ஐஏஎஸ் அதிகாரியும் முதலமைச்சரும் எனக்கு தேவை. கடல் உள்வாங்கல எனக்கு தண்ணி உள்ள போலன்னு சொல்றதுக்கு எனக்கு ஒரு முதலமைச்சரோ எனக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ தேவையில்லை. அதை சொல்றதுக்கு சாதாரண ஒரு குப்பை சுப்பம் சொல்லிட்டு போவான். அதை சொல்றதுக்கு நீ எதுக்கு அவ்வளவு பெரிய பதவியில உட்காந்துட்டு எனக்கு சொல்லணும்? எனக்கு பிரச்சனைன்னு வரும்போது என்னை காப்பாத்துறதுக்கு தான் நீங்க அங்க இருக்கீங்க.
இல்ல, இவ்வளவு பெரிய பெருமழையிலயுமே வந்து ஒரு மூணு நாலு நாள்ல வந்து சென்னை மீட்டுட்டாங்க இல்லையா? ஓரளவு.
எங்க மீட்டாங்க? நீங்க யாரை மீட்டாங்கன்னு சொல்லுங்க. இப்போ உங்களோட பைக்கு உதாரணத்துக்கு சொல்லுவோமே, இன்னைக்கு ரெண்டாயிரம் கார் போச்சு, இன்சூரன்ஸ் இருக்கவன் மீட்டுட்டான். தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போட்டவனோட நிலைமை என்ன? இன்சூரன்ஸே போடாத பைக் வச்சிருந்தவனோட நிலைமை என்ன? எங்களை போன்ற வியாபாரிகளோட நிலைமை என்ன?
மிடில் கிளாஸ் மக்கள் வீட்டுக்குள்ள தண்ணி போச்சு, அவங்க வீட்டுக்குள்ள இருந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல நான் வந்து இந்த ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் குறிப்பிட்ட அவர்களுடைய போச்சு, இப்போ பொருட்கள் போச்சு, அவர்களை மீட்பதுக்கான என்ன வாழ்வாதாரத்தை நீங்க மேம்படுத்துனீங்க? எந்த வகையில அரசாங்கம் உங்களுக்கு எல்லாம் உதவி பண்ணியிருக்கு? நீங்க கொடுத்த ஆறாயிரம் ரூபான்றது உங்களை நோக்கி பெரும் போராட்டம் வந்துவிடக்கூடாது, மக்களுடைய பெரும் கோபம் வந்து உங்களை வந்து எரிச்சிடக்கூடாது, போராட்டத்துக்கு ரோட்ல வந்து இறங்கிடக்கூடாதுன்னு சொல்லி ஆசுவாசப்படுத்துறதுக்காக நீங்க ரேஷன் கார்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கீங்க. இந்த ஆறாயிரம் ரூபாய் வச்சு அவங்க என்ன ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் சாப்பிடலாம். எத்தனை பள்ளி பிள்ளைகளோட புத்தகம் வீணா போயிருக்கு, எத்தனை பேரோட டெய்லி இப்போ ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நம்ம டிராவல் பைக் இல்லாமல் நம்மளால டிராவல் பண்ண முடியல. எத்தனை பேரோட பைக் போயிருக்கு. இன்னைக்கு சின்ன சின்ன கம்ப்யூட்டர், இப்போ மொபைல் சாதனங்கள் எவ்வளவு பொருட்கள் வீணா போயிருக்கு. இதை இந்த ஆறாயிரம் ரூபாய் வச்சு இதுல ஏதாவது ஒரு பொருளை வாங்க முடியுமா? அப்போ இவர்கள் சில சிலருக்கெல்லாம் வந்து ஒரு மொபைல் வாங்குறதே கனவுங்க.
இல்ல நீங்க எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றீங்க?
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, சேதாரம் எவ்வளவு சேதம் ஆயிருக்கோ அதை கணக்கிடுங்க. அதை கணக்கிட்டு அவர்களுக்கான வேலையை செஞ்சு கொடுங்கன்னு தான் நம்ம கேட்கறோம். நீ நான் வந்து நீ அஞ்சு லட்சம் கொடு, ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடுன்றதே என்னோட கணக்கே கிடையாது. நம்ம அப்படி வந்து நம்ம தவறா வந்து அரசை வழி நடத்த வேண்டிய அவசியம். களத்துல இறங்குங்க ஈஸி. அதாவது வந்து எந்த இப்போ இந்த அரசாங்கம் சில விஷயங்களை ஈஸியா பண்ணலாம். இன்னைக்கு வந்து எல்லா இடங்கள்லயும் நமக்கு இந்த அரசாங்கம் வந்து நம்ம நெட்வொர்க்ல நம்ம இருக்கிறது என்ன, ஒரு ரேஷன் கடை, ஒரு ஒரு பகுதிக்குள்ள ஒரு ரேஷன் கடை வந்து ஆயிரம் பேரை வந்து ஈஸியா பார்க்கலாம். அப்போ அந்த பள்ளி அந்த பகுதிக்குள்ள அரசு பள்ளிகள் இருக்கு. இன்னைக்கு எலெக்ஷனுக்கு அரசு பள்ளிகளை யூஸ் பண்ற மாதிரி அங்க உங்க கட்சிக்காரங்களை இருக்குங்க, அரசு பள்ளி ஆசிரியர்களை வைங்க, ரேஷன் கடை அதிகாரிகளை வைங்க, கவர்மெண்ட் அதிகாரிகளை ஒருங்கிணைங்க. ஒருங்கிணைச்சு உண்மையான மக்கள் பிரச்சனையை கணக்கெடுங்க. கணக்கெடுத்து அந்த பாதிப்புக்கு எடுத்த மாதிரி பகுதி வாரியா நிவாரணம் தருவீங்கன்னு தான் சொல்றேன். நீங்க பொத்தாம் பொதுவா இப்ப இந்த ஆறாயிரம்ன்றது இருக்கப்பட்டவனுக்கும் கிடைக்கும், இல்லாதவனுக்கும் கிடைக்கும். தண்ணி வீட்டுக்குள்ள போகாதவனுக்கும் ஆறாயிரம் கிடைக்குது, தண்ணி போனவனுக்கும் ஆறாயிரம் கிடைக்குது, அஞ்சு லட்சம் பொருள் சேதமானவனுக்கும் கிடைக்குது, அஞ்சு ரூபா பொருள் சேதம் ஆகாதவனுக்கும் கிடைக்குது. இது யாருக்கு என்ன பயன் தரப்போகுது? புரியுதா உங்களுக்கு? என்ன ஒண்ணு, நீங்க இந்த பணத்தை வங்கியின் மூலமா கொடுக்கும்போது மட்டும்தான் அதுல நடக்கிற ஊழலை நம்மளால தடுக்க முடியும். நீங்க நேர்ல கொடுக்கும் போகும்போது அந்த பணத்தை எல்லாருமே போய் இன்னைக்கு ரேஷன் கார்டு வாங்குறாங்க, ரேஷன் கார்டுல வாங்குறாங்களான்னு தெரியாது. சிலர்லாம் வந்து வெறும் வந்து முகவரி அடையாள அட்டைக்காக பயன்படுத்துறவங்க நிறைய பேர் இருக்கு. அவங்க போய் வாங்க போற அப்ப அது வந்து தவறான வழியில தான் பயன்படும். சரியான முறையில அந்த நிவாரண பணிகள் வந்து மேற்கொள்ளணும்.
இப்போ வந்து ஆறாயிரம் ரூபா வந்து குடும்ப அட்டைகளுக்கு தராங்க.
ம்
ஒரு இன்னொரு பக்கம் கிராமப்புறங்கள்ல பாத்தீங்கன்னா ஹெக்டேருக்கு பதினேழாயிரம் ரூபாயும், குடிசைகள் சேதம் அடைஞ்சிருந்தா அதுக்கு பத்தாயிரம் ரூபாயும் தராங்க. இந்த நிவாரணம் எப்படி பாக்குறீங்க?
அந்த குடிசைகளுக்கு பத்தாயிரம் தரேன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுவே வந்து முற்றிலுமே தவறு. இன்னைக்கு வந்து முதலமைச்சர் வீடு கட்டுற திட்டம், பிரதமர் மோடி போல வீடு கட்டுற திட்டம்லாம் இருக்கு. அந்த திட்டத்தின் பேர்ல இடிஞ்சவங்களுக்கு வீடை கட்டி கொடுங்க, அதுக்கு தானே அந்த திட்டத்தை வச்சிருக்கீங்க. இப்போ நீங்க பத் இதை அறிவிச்சதே தப்பு. அதை தான் சொல்றேன், பேசிக்கா நீங்களே ஒரு திட்டம் வச்சிருக்கீங்க, வீடு இல்லை வீடு இல்லாதவங்களுக்கு நீ வீடு கட்டி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டேன், அதுக்கு தான் அந்த திட்டத்துக்கு நாலு லட்ச ரூபா கொடுக்குறேன்ற. பிரதமர் மோடி திட்டத்துல ஏதோ ஆறு லட்ச ரூபா கொடுக்குறேன்றாங்க. ரெண்டுத்தையும் போடு, ஒண்ணு நீனா நீ பத்து பேர் கட்டி கொடு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு பத்து பேர் வீடை கட்டி கொடு. நீ பத்தாயிரம் கொடுத்து நீ என்ன, அதாவது பத்தாயிரம்ன்றது யாரை ஏமாத்துறீங்க, நாலு லட்சம் கொடுக்குறன்ற திட்டம் அப்ப எதுக்கு வச்சிருக்கீங்க?
இப்போ சில வீடெல்லாம் நம்ம இடிஞ்சு விழுந்ததை பாக்குறோம், குடிசை வீடுகளுக்குன்னு பாக்குறேன். குடிசை வீட்டுல இருக்கிறவனுக்கு நீ வீடு கட்டி, அரசாங்கம் வீடு கட்டி கொடுத்துட்டு போக வேண்டியதானே, அவனுக்கு தானே வீடு கட்டி கொடுக்கறதுக்கு நீ ஸ்கீம்னு சொல்லி அறிவிச்சிருக்க. எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல டிஎம்கே சொல்லியிருக்கு, முன்னால ஏடிஎம்கே சொல்லியிருக்கு, இப்போ பாஜக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ல கட்டித்தரேன்னு சொல்றீங்கல்ல.
இல்ல சார், வீடு கட்டி தராங்க அப்படின்னா பாதி அமௌண்ட்டு தான் கவர்மெண்ட் போடுமே தவிர மீதி
ஆ முழுசா போட்டு கட்டி குடிசை வீட்டுல இருக்கவனு கூட நீ முழுசா கட்டி தர மாட்டேன்னு என்ன அர்த்தம்? இல்ல அந்த நாலு லட்ச ரூபாக்குள்ள என்ன வருமோ ஒரு ரூமா தான் அவனுக்கு கட்டி கொடு, நான் அந்த குடிசை அழிஞ்சு போகாத அளவுக்கு. திரும்ப அடுத்த மலைக்கு அவன் போவான்ல, திரும்ப அதாவது ஒவ்வொரு மலைக்கும் அவன் உங்க அரசாங்கத்துக்கிட்ட வந்து பிச்சை எடுத்துக்கிட்டே நிக்கணும்னு தானே இவங்க எதிர்பார்க்கறாங்க. இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒவ்வொரு மலைக்கு ஒவ்வொரு மலைக்கும் மக்கள் வந்து நம்மகிட்ட பிச்சை எடுக்கணும், மக்கள் வந்து நம்ம கிட்ட கையேந்தி நிக்கணும், நம்ம ஓட்டுக்காக மக்கள்கிட்ட கையேந்துற மாதிரி மக்கள் நம்ம மக்கள் வந்து நான் ஒரு வாட்டி உன்கிட்ட கையேந்துறேன், நீ வருஷத்துல நாலு வாட்டி என்கிட்ட கையேந்து, புயல் வரும்போது கையேந்து, மழை வரும்போது கையேந்து, நோய் நொடி வந்தா கையேந்து.
இல்ல மக்கள் அவங்களுக்கு தானே ஓட்டு போடுறாங்க நம்பி.
இல்ல அதுதான் சொல்றேன், அவங்க ஒரு வாட்டி உங்க வீட்டுக்கிட்ட வந்து ஓட்டுக்கு கையேந்தி நிக்கிறாங்க, அதனால உங்களை அஞ்சு வருஷமும் கையேந்த வைக்கிறாங்க. அப்ப சிந்திச்சு வாக்களிக்க வேண்டியது மக்களோட பொறுப்பு தான். நம்ம மக்கள் அதை தான் சொல்றேன்ல, என்னைக்கு நம்ம பணம் வாங்கிட்டு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டோமோ அன்னைக்கே நம்மளோட உரிமைகளை இழக்க ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு மக்கள் விழிப்புணர்வு அடைகிறாங்க, அதனுடைய மாற்றத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தான் எதிர்பார்க்க முடியும். அந்த ஐம்பத்தஞ்சு வருஷத்துல நீங்க ஆண்ட கட்சிகளும் சரி ஆளுங்கட்சிகளும் சரி, நீங்க இப்போ கடந்த பத்து வருஷத்துல வந்து அதிமுக பீரியட்ல பாத்தீங்கன்னா எட்டாயிரம் கோடி ஒதுக்குனதா சொல்றாங்க சென்னை மலைக்கு. சரி, அவங்க எட்டாயிரம் கோடி ஒதுக்கிட்டு போனாங்க. இவங்க வந்தவொடனே பாருங்க நாலாயிரம் கோடி ஒதுக்குன்றாங்க. சரி, திரும்ப அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சோடனே இவங்க ஆட்சிக்கு வருவாங்க. யாரோ ஒருத்தர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களே வந்தாலும் சரி அவங்களே வந்தாலும் சரி, ரெண்டு அடி கால்வாயை மூணு அடியா மாத்திரணும், இல்ல மூணு நாலா மாத்திரணும், திரும்ப அதுக்கு நாலாயிரம் கோடி ஒதுக்குறேன்னு இவங்க கடைசி வரையும் ஒதுக்கிக்கிட்டே இருக்கும். என்னைக்குதான் சரி செய்வாங்க? ஐம்பத்தஞ்சு வருஷத்துல ஒரு சென்னை போன்ற ஒரு பெருநகரத்தையே இவர்களால சரி செய்ய முடியலைன்னா இவங்கெல்லாம் தமிழ்நாட்டை எப்படி சரி செய்வாங்கன்னு நம்ம நம்புறது?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலயும் சென்னையில் வந்து வெள்ளம் ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து வியாபாரிகளுக்கு ஏதாவது நிவாரணப் பொருட்கள் நிவாரணம் கொடுத்தாங்க.
இல்ல, அதை தான் சொல்றேன்ல, வியாபாரிகளை எந்த அரசாங்கமும் கண்டுக்கல. நான் ஐம்பத்தஞ்சு வருஷம் மொத்த இதையுமே சொல்றேன். நான் வந்து இப்போ இவங்க அவங்கன்னெல்லாம் நான் பிரிச்சே யாரையுமே கண்டுக்கல. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க வந்து கொடுத்தாதான், இப்போ ஒரு லெவல் வரைக்கும் தான் வந்து இன்னைக்கு பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிக்கிட்ட நாங்கள் மோதிக்கிட்டு இருக்கோம், பெரிய பெரிய நிறுவனங்கள்கிட்ட மோதுறோம், பன்னாட்டு நிறுவனங்கள்கிட்ட மோதுறோம், முகம் தெரியாத முதலாளிகள்கிட்ட மோதி இன்னைக்கு சிறு சிறு வியாபாரிகளான நாங்கள் வந்து பிழைச்சிருந்து இன்னைக்கு மக்களோட மக்களாக வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் எங்களை வந்து இந்த மாதிரி இயற்கை பேரிடர் வரும்போதாவது அரசாங்கம் வந்து எங்களை வந்து கை கொடுத்து காப்பாற்றணுன்றதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். நாங்கள் அரசாங்கத்திட்ட நீ எனக்கு சும்மா தர சொல்ல நான் கேட்கல, வட்டி இல்லாத கடனாக கொடு, மானியமாக கொடு, எனக்கான ஒன்று அறிவி. இப்போ நான் வந்து பஞ்சாயத்து போர்டில் லைசன்ஸ் வச்சிருப்பேன், இல்லை தான் அந்த இடத்துல பத்து வருஷமா வியாபாரம் பண்ணுவேன். அதை வந்து ஒரு கணக்கிலிட்டு ஒரு வங்கி மூலயமா கடனாக கொடுத்தோன்னா அதை நான் திருப்பி கொடுத்துருப்பேன். நாங்கள் வந்து வியாபாரிகள் வந்து அரசாங்கத்திட்ட சும்மாவே பணம் கேட்கல, எங்களுக்கு நீங்கள் சும்மாவே கொடுக்க வேணாம், ஒரு வட்டி இல்லாத கடனாக கொடுங்க, ஒரு ரெண்டு வருஷம் கால அந்த கடன் அடைக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் கால கெடு கொடுங்க, அது போதும், நாங்கள் மீண்டு வந்துருவோம், எங்களுக்கு உழைக்க தெரியும், நாங்கள் மீண்டு வந்துருவோம். அதை கூட செய்ய இந்த அரசாங்கங்கள் மறுக்குது அப்படின்றதான் எங்களுடைய மனவேதனை.
இப்போ தென் மாவட்டங்கள்ல ஏற்பட்ட வெள்ளப்பெருக்காகட்டும், சென்னையில் ஏற்பட்டிருக்க இந்த வெள்ளப்பெருக்காகட்டும், அரசாங்கத்துக்கிட்ட வியாபார சங்கமா நீங்க வைக்கிற கோரிக்கை என்னன்னு?
முதல்ல இது போன்ற வெள்ள பாதிப்புகள் ஏற்படாத வண்ணம் அரசாங்கமும் அர நான் வந்து அதிகாரிகளை தான் மெயினாக சொல்லுவேன். ஏன்னா அரசாங்கன்றது வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்ம மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ அரசியல் அரசு அதிகாரிகளுக்கு வந்து ஒரு தொலைநோக்கு திட்டம் இருக்கணும். இப்போ வந்து எந்த அரசியல் கட்சிகள் அதிகாரத்துக்கு வந்தாலும் அதிகாரிகள் வந்து அதிகாரிகள் மாறுவார்களே தவிர ஆனா அவர்களை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க தான் சர்வீஸ்ல முப்பத்தஞ்சு வருஷம் இருக்க போறாங்க. அப்போ அவர்களுக்கான ஒரு தொலைநோக்கு திட்டம் இருக்கணும். அதுல வந்து லஞ்சம் ஊழல் நடக்காத வண்ணம் அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்கான ஒரு அனுபவம் இருக்கணும். அதை செஞ்சா மட்டுமே இந்த மாதிரி பெருவெள்ளங்கள் வந்து நம்ம கா தப்பிக்க முடியும். என்ன ஒண்ணு, நம்மாழ்வார் சொன்னதுதான் எனக்கு வந்து ஞாபகம் வருது. மழை நீரை வந்து பூமிக்கடியிலேருந்து தேடாத, அதை வானத்திலேருந்து வரும்போதே நீ வந்து காப்பாத்தி வச்சுக்க. அதை காப்பாத்தி வைக்கிறோமான்னு பார்த்தா மிகப்பெரிய கேள்விக்குறி. அதாவது எங்க பார்த்தாலுமே வந்து ஒரு சரியான திட்டமிடல் இல்லை, ஒரு சரியான இப்போ பகுத்தறிவு அது இதுன்னு சமூக நீதி என்னென்னமோ பேசுறாங்க. ஆனா அதெல்லாம் வந்து வடிவமா வருதா, ஒரு திட்டமா வருதா, வடிவமா வருதா, செயல்பாட்டுக்கு வருதான்னு பார்த்தா மிகப்பெரிய ஒரு அசிங்கமா தான் இருக்கு. ஏன்னா இவ்வளோ முன்னேறிட்டோன்றோம், என்னென்னமோ சொல்றோம், நம்ம அந்த இதுல முன்னேறிட்டோம் இதுல முன்னேறிட்டோன்றோம். ஆனா இன்னைக்கு ஒரு மழை நீரை வடிய வைக்கிறது கூட நமக்கு ஒரு டெக்னாலஜி இல்லை. இன்னைக்கு மேடு பள்ளம் தெரிஞ்சு ஒரு கால்வாய் அமைக்கிறாங்களா, இல்ல மழை நீரை வந்து எப்படி நம்ம ரூட் டைவர்ஷன் பண்ணி கொண்டு போறது? இதுவே வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வறட்சியால நீரே இல்லாத மாவட்டங்கள்லாம் இருக்கு. அந்த மாவட்டங்களுக்கு இப்படி பெருமழை ஏற்படுமோ அந்த நீரை எப்படி கொண்டு போறது, ஒரு ரூட் இருக்கா? எதுவுமே வந்து இவங்களுக்கு வந்து ஐடியாவே இல்லை. இனிமையாவது வருங்காலங்களில் நீண்ட தொலைநோக்கு பார்வை திட்டத்தோட இவங்க வந்து செயல்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி வியாபாரிகள்கிட்ட வந்து நாங்கள் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, ஒரே ஒரு விஷயம்தான். நாங்கள் வந்து என்றைக்குமே மக்களோட மக்களாக இருக்கோம். இன்னைக்கு கொரோனா காலத்தில் கூட வியாபாரிகளான நாங்கள் தான் மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாமல் எங்கள் உயிரையும் மதிக்காமல் நாங்கள் மக்களுக்காக சேவை பண்ணோம். எங்களை வந்து அரசாங்கம் கௌரவிக்கவில்லை என்றாலும் பரவாயில்ல, எங்களை நசிக்கிறாதீங்கன்றதான் எங்க நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு வைக்கக்கூடிய மிக எளிய கோரிக்கை. பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுக்கு பாதிப்புக்கு ஏற்பட்ட வகையில் தென் மாவட்டங்கள்லையும் சரி சென்னையிலையும் சரி பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுக்கு அந்தந்த கடைகளின் பாதிப்பை பொறுத்து அவர்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும். குறைந்தபட்சம் வட்டி இல்லாத கடன்களையாவது அங்கே உள்ள அரசு வங்கிகள் மூலயமா வழங்குவதற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் வந்து ஆவணம் செய்ய வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலயமா நான் கேட்டுக்கிறேன்.
எங்களோடு இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel Nagarajan. பேசு தமிழா பேசு வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.